ஹாய், இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மாவை வந்து வறுத்துக்கலாங்க. மாவு வந்து வறுப்பட்டு வந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்து இந்த மாதிரி கோலம் போட்டோன்னா அழகாக போட வரணும். இதுதான் அரிசி மாவு வந்து வறுபட்டு வந்துருச்சுன்னு நம்ம பார்க்குறதுக்கான பதம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாங்க. பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 3/4 கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து 1.5 கப்பு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து வாணலுக்கு வந்து நான் வடிகட்டி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது கூடவே நுணுக்குன ஏலக்காய் 3 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரிசி மாவு வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த அரிசி மாவு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு, வெந்தும் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் எள் இதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சதுக்கப்புறமா கை வச்சு மாவை வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கையில் வந்து கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிட்டு நம்ம இப்போது Kolukattai வந்து பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதான், Kolukattai வந்து பிடிச்சிட்டேன். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவில் எல்லாத்தையும் நம்ம Kolukattai பிடிச்சது எடுத்ததுக்கப்புறமா இட்லி பிளேட்டில் வந்து வாழை இலை வந்து போட்டு வச்சுருக்காங்க. இப்போ அதில் வந்து நம்ம கொழுக்கட்டைகளை சேர்த்து வேக வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தை வந்து மூடி வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் வேகணுங்க. 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணி.